என்னுடைய ரெண்டாயிரத்தி பத்தொன்பதாவது ஆண்டில் நான் ஒரு புத்தகம் எழுதினேன், ஆயுத தேசம் அப்படின்ட்டு. அந்த புத்தகத்தில் வந்து இரும்பு நாகரிகம் பற்றி எழுதியிருப்பேன்.
ஆமா.
ஏன்னா தமிழர் நாகரிகத்தில் வந்து மிக முக்கியமான ஒரு காலகட்டம்ங்கிறது இரும்பு நாகரிகம்.
இரும்பு.
மற்ற அனைத்து கலாச்சாரங்களுக்கும் முன்பாகவே இரும்பு நாகரிகத்தில் தமிழர்கள் கால் வைத்தார்கள் அப்படின்னு நான் ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல எழுதியிருந்தேன். அப்போ வந்து அந்த நூலுக்கு வந்து வாசிய குழந்தைசாமி விருது கிடைத்தது. அப்போ இருந்த தொல்லியல் துறையை சேர்ந்தவங்க அந்த புத்தகத்தை நல்ல புத்தகங்கள்னு சொன்னாங்க. பின்னாடி இந்த திமுக ஆட்சி வந்த பின்னாடி பார்த்தீங்கன்னா இவங்க வந்து அது எப்படி தமிழனுக்கு மட்டும் இரும்பு நாகரிகம் முன்னாடி வந்துச்சு, தமிழர்கள் வந்து இப்படி தான் இனவெறி பிடிச்சி வரலாறு தெரிக்கிறாங்க இப்படிலாம் பேசிகிட்டு இருந்தாங்க. முகநூலில் பேசினாங்க, வெளியில் பேசினாங்க, ஊடகங்களில் பேசினாங்க. எந்த அளவுக்கு வந்து என்ன தப்பா சித்தரிக்க முடியுமோ ஒரு ஒரு மாநிலத்தினுடைய வரலாறு பேசினதுக்காக பேசினாங்க, இனவெறின்னு சொன்னாங்க.
வரலாறு பேசினா இனவெறியன்ட்டாங்க.
இப்போ பார்த்தீங்கன்னா தமிழ்நாடு அரசினுடைய தொல்லியல் துறை வந்து இப்போ வந்து கீழடி, நான் உங்களுக்கு வந்து இந்த படம் அனுப்புகிறேன், நீங்கள் வந்து உங்கள் வீடியோவில் போட்டு மக்களுக்கு காமிங்க.
அப்படியே கேமராலேயே மக்களுக்கு காமிச்சிருங்களேன். ஓகே. ஓகே. ஓகே.
அவங்க பண்ண ஆய்வுகளுடைய முடிவுகள் வருது. இந்த பீட்டா ரிசர்ச் லேபில் வந்த முடிவு பார்த்தீங்கன்னா சிவகலைங்கிற பகுதியில் தமிழ்நாடு ஆர்கியாலஜிக்கல் டிபார்ட்மெண்ட் வந்து நடத்தின அந்த அகழாய்வில் கிடைச்ச ஒரு இரும்பு மாதிரியுடைய காலம் வந்து ஏஎம்எஸ் கார்பன் ஃபோர்டீன் டெஸ்ட்டில் வந்து கிமு ரெண்டாயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி மூணுன்னு வந்திருக்கு.
ம். பா.
அதே சிவகலையில் இன்னொரு டெஸ்ட் முடிவு பார்த்தீங்கன்னா அங்கே கிடைச்ச அந்த இரும்பு மாதிரியோட காலம் கிமு மூவாயிரத்தி இரநூத்தி ஐம்பத்தி ஆறு, ஐயாயிரம் வருஷம் பழசு.
ஐயோ!
இன்னொரு இன்னொரு சாம்பிளோட முடிவு வந்து கிமு மூவாயிரத்தி முந்நூற்றி நாற்பத்தி அஞ்சுன்னு வந்திருக்குது. இதெல்லாம் வந்து பீட்டா லேப் கொடுத்த ரிப்போர்ட்.
ஓகே.
அப்போது இதை வச்சுட்டு நீங்கள் தமிழர் நாகரிகம் பழசுன்னு பேசணுமா? அதை விட்டுட்டு கீழடியில் வந்து நாங்கள் வந்து கிமு அறநூறு வரையும் கண்டுபிடிச்சிட்டோம். கீழடின்றது வந்து மூன்றாவது மதுரை, கடல் கொண்ட தென்மதுரை, கபாடபுரம், கடைசியாக வந்த மதுரை தான் கீழடி. அப்போ அதை வச்சுட்டு நம்ம வந்து ஏழாம் நூற்றாண்டுக்கு மேலே பின்னாடி போக முடியாது. அப்போ க சரியாக அதை பிடிச்சிட்டாங்க. ஏன்னா அவங்களுக்கு தேவையான பழமா அவ்வளோதான். மத்திய அரசாங்கத்தை குறை சொல்லணும்னு தானே நோக்கம், தமிழக வரலாறு பழமையானு சொல்லுங்க நோக்கம் கிடையாது இல்லை. அப்போ இந்த முடிவெல்லாம் வந்திருக்கு. வேற ஏதாவது ஒரு மாநிலமாக இருந்தால் கேரளாவாவோ ஆந்திராவாவோ கர்நாடகாவோ இல்லை வந்து வேற ஏதாவது வந்து ஒரு ஒரு அசோக பேரரசு சார்ந்த ஒரு காலகட்டமாகவோ நமக்கு இப்படி ஏதாவது ஒரு முடிவு கிடைச்சிருந்துச்சுன்னா அந்த மாநில முதலமைச்சர் ஊடகங்கள்கிட்ட வந்துட்டு அது பெருமையாக சொல்லியிருப்பார், சட்டமன்ற உரையில சொல்லியிருப்பார், தேர்தலில் வந்து பேசுகிற பிரச்சாரத்தில் இது சொல்லுவாங்க, பாருங்க தமிழர் நாகரிகம் ஐயாயிரம் ஆண்டுகள் பழமையானது, உலகத்தில் முதன் முதலாக இரும்பு காலத்தில் கால் வைத்தவர்கள் தமிழர்கள்னு பேசியிருப்பாங்க. ஆனால் ஐயாயிரம் ஆண்டுக்கு முன்பாக திராவிடர்னு பேச முடியுமான்னு அவங்க முதல்ல யோசிப்பாங்க. முடியாட்டியை பற்றி பேச மாட்டாங்க.
அதனால தான் பேசலங்கிறீங்களா?
வேற என்ன காரணம் இருக்க முடியும்னு நினைக்கிறீங்க? ஐம்பது ஆண்டுகளாக அந்த காரணம் தான். இப்போ மட்டும் காரணம் மாறிடுமா என்ன?
அப்ப இவ்வளவு பழமை இருக்குன்னு சொல்றீங்க.
ம் ம்
அப்ப இந்த பழமையை குறித்து பேசாமல் அல்லது கடந்து போவதற்கான காரணம் என்ன?
என்ன இவ்வளோ பழமையாக இருக்குது அப்படின்னு சொன்னால் ஆங்கிலேயர்கள் தான் வந்து கல்வி கொடுத்தாங்க, திராவிடர்கள்லாம் வந்து நாகரிகம் கொடுத்தாங்க, தமிழர்கள் வந்து அறிவியலே தெரியாதவர்களாக இருந்தார்கள், கல்வியே தெரியாதவர்களாக இருந்தார்கள், தமிழர்கள் வானியலே கிடையாது, நாங்கள் தான் திராவிட ஆட்சியில் தைப்புத்தாண்டு கொடுத்தோம்லாம் சொல்ல முடியாதுல்ல. ஏன்னா இரும்பு என்பது உலகத்தின் தலை சிறந்த தொழில்நுட்பம். இன்னைக்கு வந்து இன்னைக்கு இருக்க உலகத்தை உருவாக்கிய ஒரு உலோகம் அது. இரும்பும் ரத்தமும் அப்படிலாம் பிஸ்மார்க் சொல்லுவார். இரும்பு தான் வந்து எப்படி உலகத்தை உருவாக்குச்சுன்னு அவ்வளவு நூல்கள் இருக்குது இல்லைங்களா. உலகத்தில் முத முதல்ல வந்து பணக்காரர் பட்டியலுங்கிற ஒரு விஷயத்தை உருவாக காரணமாக இருந்தது இரும்பு. அந்த இரும்பை வந்து மற்ற நாடுகள்லாம் பார்த்தீங்கன்னா கிமு முந்நூறில் வந்து இரும்பு கிடைக்காம தத்தளிச்சிருக்கிறாங்க. அலெக்சாண்டருக்கெல்லாம் வந்து இரும்பு பெருசாக கிடைக்கல. நம்ம வரலாறு நெடுக பார்க்குறோம். அலெக்சாண்டருக்கு வந்து நம்ம இந்தியாவை சேர்ந்த போரசுங்கிற அரசர் வந்து இரும்பை பரிசாக கொடுத்தாரு. பரிசா இரும்பை கொடுத்தாருலாம் வரலாறு இருக்குது. ஆனால் நம்ம வந்து ஐயாயிரம் வருஷத்துக்கு முன்னாடி கிமு மூவாயிரத்தி ஐநூறில் இரும்பு வந்து பயன்படுத்தி இருக்கிறோம். இதான் இங்கே வரலாறு. இந்த வரலாறை வந்து நான் வந்து ரெண்டாயிரத்தி பத்தொம்போதாவது ஆண்டுலேருந்து சொல்லிட்டு இருக்கேன். வேறு ஏதாவது ஒரு அரசாங்கம்னா இப்போ இதெல்லாம் வந்து எப்படி நடக்குதுன்றீங்க, என்ன மாதிரி நபர்கள் வந்து சொல்கிறதுனால தான் ஆய்வு நடக்குது. ஆனால் அதற்கு யார் காரணமாக இருந்தார்களோ அவர்களுக்கு வந்து சின்ன அடையாளம் கூட கிடைக்காம இந்த அரசாங்கம் பார்த்துக்குது. அவங்களை எவ்வளோ அவமதிக்க முடியுமோ அவ்வளோ அவமதிக்கிறாங்க, அவ்வளோ அவமதிக்கிறாங்க. கட்சி ரீதியாக அவமதிக்கிறாங்க, ஆட்சி ரீதியாக அவமதிக்கிறாங்க.